Welcome to Tamil gamers. அனைவருக்கும் வணக்கம். போன மாதம் ஆடியோ போட முடியல. ஸோ இப்போது ரீசெண்டாக வந்த கேமிங் நியூஸை பற்றி பார்க்கலாம். New Star Wars Jedi Survivor game எல்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. எக்ஸ்பாக்ஸ் கேம் பாஸ் வச்சுருந்தீங்கன்னா அது ஃப்ரீ தான். அது நீங்கள் ப்ளே பண்ணலன்னா ப்ளே பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. நான் இன்னும் கம்ப்ளீட் பண்ணல. அதே மாதிரி டியாப்லோ 4 அதுவும் கேம் பாஸில் ஆட் ஆகிருக்குது. அது கொஞ்சம் மேபி ஒரு 50 ஹவர் கேம்னு நினைக்கிறேன். அது நார்மலாக நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா. அது போக seasonal contents வேறு இருக்கும். இப்போது சீசன் 4 நடந்துகிட்ருக்குது. இப்போ நாளைக்கு ஹெல்பிளேட் செனுவா சாகா ரிலீஸ் ஆகுது. Day 1 game பாஸில் வந்துடுது. நீங்கள் கேம் பாஸ் வச்சுருந்தீங்கன்னா ஃப்ரீயாக ப்ளே பண்ணலாம். அப்புறம் ப்ளே ஸ்டேஷனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரீசெண்டாக ஸ்டெல்லார் பிளேடு வந்திருக்குது. மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் கேள்விப்படுறேன், நானும் ப்ளே பண்ணல. அப்புறம் ரைஸ் ஆஃப் ரோனின் வந்துச்சு, அதுவும் ஓகேன்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ப்ளே ஸ்டேஷன் ப்ளஸில் இப்போ ரீசெண்டாக டியூனிக் ஆடாக இருக்குது. அப்புறம் EA sports soccer game, அப்புறம் டெஸ்டினி 2 லைட் ஃபால் வந்து ரீசெண்டாக வந்தது. ரீசெண்டாக வந்த DLC அது ஃப்ரீயாக கொடுக்குறாங்க நீங்கள் PlayStation Plus வச்சுருந்தீங்கன்னா. So next month Final Shape last DLC ஆனு தெரில, பட் அடுத்த DLC release ஆகுது. ஸோ அதுக்கு முன்னாடி இதை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. நீங்கள் PlayStation Plus வச்சுருந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா கேம். நான் வந்து மெயின் டெஸ்டினி பிளேயர் தான். அப்புறம் ஒரு ரூமர் என்னென்னா பேட்மேன் VR game வருதுன்னு கேள்விப்பட்டேன். எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அவங்க ராக் ஸ்டடி கேம் ரொம்ப நாளாச்சு, இதுக்கு முன்னாடி உள்ள பேட்மேன் கேம் வந்து. அப்புறம் ஃபால் அவுட் சீரீஸ் அமேசானில் பயங்கர பாப்புலராக இருக்குது. அதனால் கேமும் அதோட ஃபால் அவுட் கேம்ஸ் பழைய கேம்ஸ் எல்லாமே வந்து இப்போது பிளேயர் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்குது போல். ஃபால் அவுட் 76, அப்புறம் ஃபால் அவுட் 4, அதுக்கும் முன்னாடி வந்த ஃபால் அவுட் கேம்ஸ் எல்லாமே வந்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த வெப் சீரிஸை பார்த்துட்டு.
அப்புறம் எக்ஸ் டிஃபையன்ட், அதுவும் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. இது வந்து யூபிசாஃப்டோட கேம். கால் ஆஃப் டியூட்டி மாதிரி கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. ஸ்கில் பேஸ்டு மேட்ச் மேக்கிங் கிடையாது அப்படின்ட்டுருக்காங்க. அதாவது நார்மலாக நீங்கள் மல்டிப்ளேயர் கேம் விளையாடும்போது உங்களுக்கு ஈக்குவலாக உள்ள ஸ்கில்லை தான் வந்து மேட்ச் பண்ணி அந்த டீம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். இது வந்து அந்த மாதிரிலாம் இருக்காது, ரேண்டமாக இருக்கும் அப்படின்றாங்க. அப்படின்னா தான் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டெமோ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி விட்டுருந்தாங்க, நான் ப்ளே பண்ணல. பட் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது, ஸோ ட்ரை பண்ணலாம். அப்புறம் ஹரைசான் ஜீரோ டான், அது வந்து ஸ்லீவிங் PlayStation Plus. நார்மலாக எக்ஸ்பாக்ஸ் வந்து அவங்களோட ஃபஸ்ட் பார்ட்டி கேம்ஸில் வந்து கேம் பாஸில் ஆட் பண்ணாங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும். இது என்ன தெரியல, இது சோனி வந்து அதை ரிமூவ் பண்ணுறாங்க. அப்புறம் இன்னொரு பேட் நியூஸ் எக்ஸ்பாக்ஸ் சைடில் என்னென்னா, எக்ஸ்பாக்ஸ் மைக்ரோசாஃப்ட் வந்து சில ஸ்டூடியோஸ்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்க. என்ன ஸ்டூடியோஸ்னால் டேங்கோ கேம் ஒர்க்ஸ், அவங்க இதுக்கு முன்னாடி ஈவில் வித்தின் 2, அப்புறம் கோஸ்ட் வயர் டோக்கியோ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஹைஃபை ரஷ் ரீசெண்டாக வந்து லாஸ்ட் இயர் நினைக்கிறேன், ஆமாம் லாஸ்ட் இயர், ரொம்ப நல்ல கேம் அது. அப்புறம் ஆர்கேன் ஸ்டுடியோஸ், ஆர்கேன் ஆஸ்டின், அவங்க வந்து டிஸ்ஆனர்டு சீரீஸு, அப்புறம் அதில் ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. அப்புறம் ரீசெண்டாக வந்து ரெட்ஃபால் அந்தளவுக்கு போகல. அப்புறம் ஆல்ஃபா டாக் ஸ்டுடியோஸ், அவங்க வந்து இந்த மொபைல் கேம் மைட்டி டூம் அதெல்லாம் வந்து டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ரவுண்ட் ஹோஸ் ஸ்டுடியோஸ், அவங்க எல்டர் ஸ்க்ரோல்ஸ் ஆன்லைன், அது வந்து எல்டர் ஸ்க்ரோல்ஸ் ஸ்டில் இருக்கும், பட் வந்து நார்மலாக பெத்தஸ்டாக தான் பண்ணுவாங்க போல் ZeniMax studios. So but இந்த ஸ்டூடியோஸ்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்க. இது நெகட்டிவ் இதாக பார்க்கப்படுது இது இந்த நியூஸ். அப்புறம் ஹேடிஸ் 2 ரிலீஸ் ஆகிருக்குது. ஹேடிஸ் 1 மாதிரி நல்ல ரிவ்யூ பார்த்துட்டு வரேன். ஸோ அது வாங்கணுன்னும். ஹேடிஸ் 1 நீங்கள் விளாண்டது இல்லைன்னா விளாண்டு பாருங்கள், ரொம்ப நல்ல கேம். எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் இருக்குது. எக்ஸ்பாக்ஸ், PlayStation, ஸ்விட்சு, அப்புறம் பிசி எல்லா இதுலேயுமே இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட் மந்த்து ஜூனில் எக்ஸ்பாக்ஸ் கேம் ஷோ இருக்குன்றாங்க.
அது எப்படின்னா E3 தான் இப்போது கிடையாதுல்ல, ஸோ அஃபிஷியலாக கிடையாது. ஸோ அவங்கவுங்க தனித்தனியாக பண்ணிகிட்ருக்குறாங்க. So next month Xbox game show இருக்கும். அநேகமாக கால் ஆஃப் டியூட்டி கேம் பாஸ்க்கு வர்றது அப்போ தான் வரும்னு நினைக்கிறேன், தெரியல. ஆக்டிவிஷன் பிளிசார்டு வந்து எக்ஸ்பாக்ஸில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பிளிசார்டு கேம்ஸ் வந்துருச்சு, டியாப்ளோலாம் வந்துருச்சு, இன்னும் கால் ஆஃப் டியூட்டிலாம் வரல. ஸோ அந்த டைட்டில் வரும்னு நினைக்கிறேன், தெரியல. ஓகே, நெக்ஸ்ட் ஆடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.